ஐபிஎல்னாலே யாராலும் மறக்க முடியாத மேட்ச்னா குழந்தை கூட சொல்லிடுவாங்க, ஏன் இறந்து போகிற தாத்தா கூட சொல்லிடுவாருங்க இறக்குற சூழ்நிலையில் எம்ஐ சிஎஸ்கேன்னு. இந்த மேட்சுக்காக தான், அதாவது ஐபிஎல் பிறந்ததே இந்த ரெண்டு பேர்னால தான், ஓகேவா? அதனால தான் இன்ன வரை உயிர் பெற்று இருக்கிறது என்றே சொல்லலாம். அப்படி ஒரு கேம் தாங்க, அப்படி ஒரு மேட்ச் தாங்க வர்ற சண்டே இரவு ஏழரை மணிக்கு போகிறாங்க. இந்த மேட்ச்சில் வந்துட்டு ஏன்னா மிகப்பெரிய மும்பை டீம், அவங்க மண்ணில் நம்ம அவங்கள பீட் பண்ணணும். சப்பட்டு சாத்து சாத்துன்னு அடிச்சார் பார்த்தீங்களா டெல்லியை, சப்பு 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 சப்புன்னு அடிச்சாருங்க. சும்மா சுப்பு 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 சுப்புன்னு சிக்ஸர் பறந்தது என்றே சொல்லலாம். ஓகேங்க, இந்த நிலையில் சுள்ளு சுள்ளுன்னு அடிக்கிறாரு, செம்ம ஃபார்மில் இருக்கார் சஃபர்ட்டு. அண்ட் மும்பை இப்போ தான் ஃபார்முக்கு வந்திருக்காங்க. நல்லா ஒன்று ஒன்று ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, நம்மக்கிட்ட தான் எல்லாரும் பவரை கட்டுவாங்க. ஏன்னா ரீசன் கேட்டிங்கன்னா தலையை வின் பண்ணணும் தலையை வின் பண்ணணும்னு அன்னைக்கு தாங்க அவங்க தலையில் இருக்கிற மூளை வேலை செய்யும். அதனால் நம்மக்கிட்ட தான் உக்கிரமாக வருவாங்க, படு உக்கிரமாக. ஏன்னா எம்ஐயோட வார் வந்துட்டு நமக்கு ஒரு மான பிரச்சனை மாதிரி. குறிப்பாக எம்எஸ் தோனி ரொம்ப உக்கிரமாக இருப்பாருங்க அந்த தருணம். சரி ஓகே, வர்ற ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு இரவு ஏழரை மணிக்கு மும்பை வான்கடே மைதானத்தில் நடக்குதுங்க. இந்த சீசன் ஐபிஎல்ல நம்ம அவே கண்டிஷனில் வின் பண்ணவே இல்லை, அதுக்கு ஒருத்தமாக தான் ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தோம். இந்த நிலையில் பிளேயிங் லெவனில் நாம் எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் நடந்திருக்குங்க. அதாவது சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட் ஒரு மூணு பிளேயரை வந்துட்டு அப்டேட் பண்ணியிருக்காங்க என்றே சொல்லலாம். இவங்க விளையாட வாய்ப்பு இருக்குன்னு. அனைவருக்குமே ஒரு மிகப்பெரிய ஷாக்கிங் என்னென்னா, நம்ம Rachin ரவீந்திரா ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மேட்ச் நல்லா விளையாண்டாருங்க. அதாவது புது பொண்டாட்டி இனிக்குங்கிற மாதிரி நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் கசந்து போச்சு என்றே சொல்லலாம். கண்ணா பின்னான்னு சுற்றுறாரு, கொஞ்சம் நின்று நிதானமாக ப்ளே பண்ண மாட்டாரு. இப்போ அவரை ட்ராப் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும், இந்த சொல்லுவாங்க இல்லையா, வாழு வாழ விடு தலையோட தத்துவம்னு. வாழவும் விடாமல் சாவும் விடாமல் இந்த மிச்சல் இளநீ தலை பார்த்தீங்கன்னா நம்மளை போட்டு இந்த சம்மரில் சாவடிச்சுக்கிட்டு இருக்கேன்றே சொல்லலாங்க. ஒன்று உனக்கே தெரியுது விளையாட தெரியலேன்னு, எப்படி போட்டாலும் அடிக்க மாட்டேன், என்ன என்ன சொல்கிறது, சத்து இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்க. சரி ப்ரோ, என்னால் விளையாட முடியாது ப்ரோ, நான் ஒரு ரெண்டு மேட்ச் பெஞ்சில் இருக்கேன் ப்ரோ, இவருக்கு மொயின் அலிக்கு வாய்ப்பு கொடுங்க, இல்லாட்டினா சானருக்கு வாய்ப்பு கொடுங்க, எனக்கு மூட்டு செத்து போச்சு ப்ரோ அப்படின்னு தோணிக்கிட்ட சொல்லி ஒதுங்கணும் இல்லைங்க. தனக்கு ஏதாவது வரலன்னா சரி வர்ற வர்ற வரையாவது வெளியே உட்காரணும், மற்றவங்க ப்ளே பண்ணுறதை பார்த்தாவது கொஞ்சம் ஸ்பார்க்கு கிடைக்கும். நான் அடிக்கவும் மாட்டேன் அவுக்கவும் மாட்டேன், ஆனால் நான் பிளேயிங் லெவலில் மட்டும் விளையாடுவேன். இது என்ன ப்ரோ நியாயம்? அந்த மாதிரி தான் சொல்ல தோணுதுங்க. இந்த நிலையில் இந்த இளநி மண்டைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுருக்காங்க. இளநி மண்டைக்கு பதிலாக ஒரு முக்கியமான பிளேயர் ஆடாகிறாரு. அவர் வேற யாருமே இல்லை, ப பத்ரானா வந்துட்டு நூறு சதவீதம் ஃபிட்டுங்க. ரவீந்திர ஜடேஜா குச்சியை பறக்க விட்டுருக்காரு இப்போ அந்த வார்ம் அப் மேட்ச்சில், அதாவது நெட் ப்ராக்டிஸில், ஓகேவா? செம்ம ஃபார்முக்கு வந்திருக்காரு பத்ரானா. ஏன்னா எம்ஏ வந்துட்டு நம்ம வின் பண்ணியே ஆகணும் இல்லையா? ஃபைனலாக வந்துட்டு இந்த கேகேஆரோட பிளேயிங் லெவன் மோதினாங்க இல்லையா, அதை சொல்லிடுறேங்க. அதுக்கப்புறம் தான் என்ன சேஞ்ச் நடந்திருக்குன்னு உங்களுக்கு புரியும். Rutu, Rachin Ravindra, Rahane, Daryl Mitchell, Daryl Milk, Dhoni, Thakur and Mustafizur, தேஷ்பாண்டே தீக்ஷனா ப்ளே பண்ணாங்க இல்லையா, மிட்ஸில் தூக்கி கடாசிட்டு இவருக்கு அதாவது பத்ரானா உள்ள வர போகிறாரு. அண்ட் Rachin ரவீந்திராவுக்கு பதிலாக கான்வே ப்ளே பண்ணுவார் என்றும் ஒரு முக்கியமான தகவல் வந்திருக்குங்க. கான்வே வந்துட்டு கிட்டத்தட்ட ஃபிட்டுன்னு ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. அப்படி இல்லை என்றால் Rachin ரவீந்திராவை தூக்கிட்டு இவர் இந்தியன் பிளேயருக்கு ஒரு மூணு ஃபாரின் பிளேயர் ஆட வச்சு தேவையான இம்பாக்ட் பிளேயர்லாம் ஃபாரின் பிளேயரை யூஸ் பண்ணிக்கலாங்க. சமர் ரிஸ்பியை தொடக்க வீரராக இறக்கி விடலாமா இந்த பிளானில் இருக்காங்க. டெஃபினட்டாக இந்த இரண்டு மாற்றம் இருக்கும் என செய்தி வந்திருக்குங்க. காரணம் எம்ஏ வந்துட்டு பீட் பண்ணணும். பட் கான்வே வந்துட்டு என்னங்க சொல்கிறது, நூறு சதவீதம் ஃபிட் ஆகிட்டாரு. எம்ஐக்கு எதிராக ரா ராச்சின் பிளேஸில் ப்ளே பண்ணுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. நமக்கு ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம்னா முஸ்தபிசூர். அதுக்கப்புறம் பத்ரனாவும் வந்துட்டார்னா மும்பைக்கு வந்துட்டு கதி கலங்கிரு கதி கலங்கிரும் என்றே சொல்கிறாங்க. ஓகே, வான்கடே மைதானத்தில் இந்த சீசனில் இதுவரை அவே அவையில் நம்ம வின் பண்ணதே இல்லைங்க. மும்பையோட இந்த டைம் ஒரு மேட்ச் தான் வச்சு விட்ருக்காங்க. அந்த ஒரு மேட்ச்சில் ஒருத்தா வந்துட்டு சிஎஸ்கே வின் பண்ணி பாயிண்ட் பாட்டமில் சில்லு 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 சில்லுன்னு முதல் பிளேஸ் போவாங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேன். ஆல் வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.